நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கிலே. என்னடா ரெண்டு கல்லை வெட்டி எடுக்கிற, ஒரு கல்லை படியாக்கி மிதிக்கிறாய், ஒரு கல்லை சாமியாக்கி கும்பிடுறா, எந்த கல் நல்ல கல் சொல்லுமே. ஒரு கல்லை படியாக்கி மிதிக்கிற, இன்னொரு கல்லை சாமியாக்கி கும்பிடுற, முணுமுணு என்றோ முணுமுணுக்கிறாயே அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர்கள் மிக உயர்ந்த நிலைக்கு சென்றவர்கள். 24 மணி நேரமும் தங்கள் உயிர் உள்ளவரை அந்த ஈசரையே நினைந்து கொண்டிருப்பார்கள். அப்படி பெற்றவர்களுக்கு அந்த நிறைய அஷ்டமா சித்திகள் கிடைக்கும். காற்றிலே பறப்பார்கள். அப்புறம் மிகப்பெரிய வடிவமும் எடுப்பார்கள். அப்புறம் மிகச்சிறிய வடிவமும் எடுப்பார். ஆஞ்சநேய சுவாமி இலங்கையில போய் சீதம்மாவை தேடுறாரு. அப்போ பூட்டு துவாரம் அது வழியா போகணும். அதாவது அவ்வளோ சின்ன வடிவம் எடுத்து பூட்டு துவாரம் வழியா போய் சீதையை தேடுறாரு அரண்மனையில. அப்புறமா இப்போ சஞ்சீவி மலை எடுத்துன்னு வரணும். அப்போ மிகப்பெரிய வடிவம் எடுக்கிறார். சீத்தம்மா இருக்கும், அம்மா நீ ஏம்மா கவலைப்படுற, இந்த மாதிரிலாம் சொல்லாத, துண்டை மேலே போட்டு நீ மேலே உட்காரு, ஒரு வினாடியில் உன்னை தூக்கின்னு போய் ராமர்கிட்ட விட்டுறேன்னார். அப்பா நீ சின்ன பிள்ளையா இருக்கே, நானா சின்ன பிள்ளை. அவர் விஸ்வரூபம் காமிக்கிறார். அம்மாவுக்கு காலில் கழல்ல இருக்கான், கழலே தெரியலையாம். அம்மா அப்பா அடங்குன்னாராம், அச்சமா இருக்கு அடங்குனா. அப்பெல்லாம் அம்மா சொன்னா கேட்பாராம்.